வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் அப்படின்னு கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Aswin dot blogspot dot com அப்படின்னு டைப் செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், அதில் பார்த்து பயன்பெறுங்கள். வங்கி ஏலம் கார் விற்பனைங்க. கீழே வந்து ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். வோக்ஸ்வேகன் ரெண்டாவது ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துருக்கேன் பாருங்கள். Model வோக்ஸ்வேகன் போலோ D T one point two T S I. திருப்பி சொல்கிறேன், வோக்ஸ்வேகன் போலோ D T one point two T S I. பதிவு எண் வந்து டிஎன் பதினொன்று ஆர் ஒன்பது மூணு ஒன்று பூஜ்ஜியம். திருப்பி சொல்கிறேன், பதிவு எண் டிஎன் பதினொன்று ஆர் ஒன்பது மூணு ஒன்று பூஜ்ஜியம். வங்கி கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து ரெண்டு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம். வெற்றிகரமான ஏலத்தொகையில் ஜிஎஸ்டி பதினெட்டு பர்சன்ட் கட்டணும். அதாவது ரெண்டு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம் ப்ளஸ்ஸு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரும். சப்போஸ் நீங்கள் சப்போஸ் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ஏலம் கேட்டு நீங்கள் முடிச்சிங்கன்னா அந்த ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்துலேருந்து தான் அந்த பதினெட்டு பர்சன்ட்டு. இஎம்டி இஎம்டிங்கிறது ஏர்னஸ்ட் மணி டெபாசிட், அதாவது முன்வைப்பு தொகைன்னு சொல்லுவாங்க. அந்த முன்வைப்பு தொகை வந்து இருபத்தஞ்சா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. அந்த முன்வைப்பு தொகையை கட்டினா தான் நீங்கள் ஏலத்திலேயே கலந்துக்க முடியும். வேணுங்கிறவங்க State Bank of India, R A C P C, Anna Nagar, அவங்க அதுக்கு வந்து டிடி எடுத்து நீங்கள் கொடுக்கணும். என்ன நேமில்? State Bank of India, R A C P C, Anna Nagar, இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு. ஏல உயர்வு தொகை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது ரூபா தான் நீங்கள் கூட்டி கேட்க முடியும். அந்த வாகனத்தை போய் பார்க்கணும், அதில் சோதனை இடம்னா எட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் ஒரு மணிலேருந்து மாலை நாலு மணி வரைக்கும் நீங்கள் நினைச்சலாம். அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணீங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டு போய் பாருங்கள். ஏழு தேதி வந்து ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதாவது நான் வந்து அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு கீழே வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன், அவங்கக்கிட்ட ஃபிக்ஸ் பண்ணிங்க. இல்லைன்னா இது டெலிஃபோன் நம்பரும் கொடுத்துருக்கேன். நேரம் வந்து பதினொன்று ஏழு தேதி ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்றரைலேருந்து பன்னெண்டரை வரைக்கும். இஎம்டி வந்து இஎம்டியில் வந்து ஆன்லைனில் ஏல விண்ணப்பத்தை சமர்ப்பிப்பதற்கு கடைசி தேதி, அதாவது ஃபில் பண்ண அப்ளிகேஷன், அந்த இஎம்டி எடுத்தீங்களா அந்த டிடி, அந்த ரெண்டையும் சேர்த்து நீங்கள் கடைசியாக சப்மிட் பண்ணக்கூடிய நாள் வந்து எட்டு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நாலு மணி வரைக்கும். வாகனம் ஏலத்தின் ஆய்வு தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும் State Bank of India, block எண் ninety seven A F block, Ajanta towers, நாலாவது அவென்யூ, சாந்தி காலனி, அண்ணா நகர், சென்னை நாற்பது. State Bank of India block எண் தொண்ணூற்றேழு, ஏஎஃப் பிளாக்கு, அஜந்தா டவர்ஸு, நாலாவது அவென்யூ, சாந்தி காலனி, அண்ணா நகர், சென்னை நாற்பது. தொலைபேசி ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தாறு இருபத்தொன்று ஜீரோ ஆறு ரெண்டு ரெண்டு. திருப்பி சொல்கிறேன், ஜீரோ நாற்பத்தி நாலு இருபத்தாறு இருபத்தொன்று ஜீரோ ஆறு இருபத்தி ரெண்டு. அலுவலக நேரம் மற்றும் வேலை நாட்களில் மட்டும் அழைக்கவும். மொக மொபைல் மிஸ்டர் திருபு ரகுபதி, மொபைல் எண்பது ஐம்பத்தாறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு பூஜ்ஜியம் அஞ்சு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு எட்டு எட்டு. விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகள். மேற்குறிப்பிட்ட வாகனம் எங்கே எப்படி இருக்கிறதோ அந்த நிலையில தான் விற்கப்படும். நீங்கள் வாங்கின பொருள் திருப்பிலாம் ரிட்டர்ன் வாங்க முடியாது, ரிட்டர்ன் கொடுக்கவும் முடியாது. வெற்றிகரமாக ஏலம் எடுக்கப்பட்ட தொகையில் இருபத்தஞ்சி பர்சன்ட் மின் ஏலத்திலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் செலுத்த வேண்டும். மீதி தொகையை மின் ஏலம் நடந்த நாளிலிருந்து பதினஞ்சு நாட்களுக்குள் செலுத்த வேண்டும். அல்லது என்னை அழைக்கவும், நான் உங்களுக்கு வாங்கித்தரேன். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. லைக் போட்டால் நான் போடும் வீடியோக்கள் அனைத்தும் வந்து கொண்டிருக்கும். அதில் உங்களுக்கு எந்த வீடியோ வேணுமோ அந்த வீடியோ செலக்ட் பண்ணி நீங்கள் பார்க்கலாம், பார்த்து பயனடையலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.